உளுந்து வடை, பருப்பு வடை மாதிரி இது பிலாக்கொட்டை வடை. இனி இதை வடைக்கு மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டணும்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற எங்களோட வீட்டாக நிற்கிறோம். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களோட வீட்டை வந்து ஒரு வித்தியாசமான ரெசிபி ஒன்று செய்து சாப்பிட போகிறோம். என்ன செய்ய போகிறோம்ன்றதை வைஃப் சொல்லுவா.
இன்றைக்கு வந்து பிலாக்கொட்டையை வச்சு ஒரு வடை ஒன்று செய்ய போகிறோம். அப்போ உளுந்து வடை, பருப்பு வடை மாதிரி இன்றைக்கு பிலாக்கொட்டையை வச்சு ஒரு வடை ஒன்று செய்ய போகிறோம். அவிச்சு அதை ஒரு புது விதமாக செய்யணும். கல் மர உரல்ல துவைச்சி அதை செய்ய போகிறோம்.
செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
இன்றைக்கு பிலாக்கொட்டையை வச்சு ஒரு வடை ஒன்று சுட போகிறோம். இப்போ அதனால் பிலாப்பழம் வேண்டி இருக்கு. நீ இதை வெட்டி பிலாக்கொட்டையை எடுத்து அது ஒரு வடை ஒன்று சு சுடுவோம். என்ன பூசுறது? நல்லா கணிஞ்சிட்டு பழம். வரிக்கன் தான் நல்ல. இது கூழாம்பழம். பீகோ.
வழுக்குது என்னன்னு. பிலாக்கொட்டை இப்போ எடுத்தாச்சு பழத்துல இருந்து. இனி இதை அவிச்சு போட்டு தோல் உரிச்சு வடைக்கு ரெடி பண்ண போகிறோம். பிலாக்கொட்டை அவிய விட போகிறோம். மண் சட்டி வச்சாச்சு. தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு உப்பு உப்பு போட்டிருக்கு. இப்போ மூடி போடுவோம். ம் பிலாக்கொட்டை அவிஞ்சிருச்சு. இங்கே இனி இதை இறக்கி ஆற விட்டு தோல் உரிக்க சரி. ம் பிலாக்கொட்டை தோல் உரிச்சிட்டு நீ வடைக்கு ரெடி பண்ணினா சரி. நல்ல மா பிடிப்பு. கருவேப்பமில்லை பிடுங்குறோம் வடைக்கு.
ம் பிலாக்கொட்டை வடைக்கு இப்போ பிலாக்கொட்டை அவிச்சு தோல் உரிச்சாச்சு. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நாலு பல்லு உள்ளி, பெருஞ்சீரகம். உள்ளியும் பெருஞ்சீரகம் போட்டால் தான் கொஞ்சம் வாய்வுக்கும் வயிற்று பொறுமலுக்கும் நல்லா. சீரகம் போடுவோமே. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி உள்ளிப்பல்லு, பச்சை மிளகாய். பிலாக்கொட்டையை போடுவோமே. ரெடி பட்டுட்டுது. இனி பிலாக்கொட்டை போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், உள்ளி, கருவேப்பிலையோட பிலாக்கொட்டையும் போட்டு இடிக்கணும் சேர்த்து. அது இடித்து அதுக்கப்புறம் இதையும் போட்டு அதோட சேர்த்து இடிக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளியோ கருவேப்பிலையோட போட்டு பிலாக்கொட்டையும் துவைக்க நல்லா பசத்தன்மையாக வருது. இப்படி இருந்தால் தான் கையில் தட்டி வடைக்கு பொரிக்க சரி. நல்ல பசையாக வந்துட்டு இனி எடுத்து வடைக்கு தட்டணும். இடித்து இப்போ எடுத்தாச்சு. இனி இதை வடைக்கு மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டணும்.
வடைக்கெல்லாம் தட்டி எடுத்தாச்சு. இனி அடுப்பை மூட்டி எண்ணெயை கொதிக்க வச்சு ஒவ்வொன்றா போட்டு பொரிச்செடுப்போம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் கொதிச்சுட்டு இங்கே பாருங்க, எண்ணெய் கொதிச்சுட்டு இனி தட்டுன வடையை ஒவ்வொன்றா போடுவோம். நல்ல கோல்டன் ப்ரௌனில் வரும். எனக்கு இன்றைக்கு பிலாக்கொட்டையை வச்சு ஒரு புது ரெசிபி ஒன்று செஞ்சிருக்கு. உளுந்து வடை, பருப்பு வடை மாதிரி இது பிலாக்கொட்டை வடை. இனி எல்லாம் செ செஞ்சு பொரிச்சாச்சு. இனி சாப்பிட்டு பார்க்கணும். இது புதுசாக இப்போ ட்ரை பண்ணியிருக்கு. இன்னும் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. இனி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
இப்போ வடை ரெடி, சாப்பிட போகிறோம். அதுதான் வடை.
உண்மையிலே நல்லா இருக்கு வடை. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கு. ஒரு பருப்பு வடைன்ற ஒரு சாடையான ஒரு டேஸ்ட் ஒன்று அடிக்குது. நல்ல வெள்ளை பூட்டின்ற ஃப்ளேவரும் பச்சை மிளகாய் சின்ன வெங்காயத்தின் ஃப்ளேவரெல்லாம் இறங்கி பிலாக்கொட்டையோட சேர்ந்து எண்ணெயில் ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பிலாக்கொட்டை வடையும் இஞ்சி பிளேண்டியும் சட்டப்படி தான் இருக்குது.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.